Hi, Sunday special பார்க்கலாமா? இன்னைக்கு நண்டு சூப்பும் நண்டு கிரேவி வைக்க போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வறுத்து அரைக்கிற போதை காட்டிடுறோம். வரமிளகா, மிளகு, ஜீரகம், வரமல்லி, இந்த 4 பொருளையும் வறுத்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் தாளிப்புக்கு வெங்காயம், பொடியாக நறுக்கிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, இது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், இதுதான் தேவையான பொருட்கள். இது நண்டு. நம்ம நண்டை கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மஞ்சத்தூள் கல்லுப்பும் போட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எந்த நான்வெஜ்ஜு வாங்கினாலும் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு கழுவி எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் போயிடும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் மீன், மட்டன், சிக்கன் எது வாங்கினாலும் சரி, அதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி 2-3 வாட்டி கழுவி எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற கெட்ட ஸ்மெல்லாம் போயிடும். பாருங்க, இதில் நம்ம பிரிச்சுக்கிட்டு நண்டு சூப்பாக பாதி எடுத்துக்க போகிறோம், நண்டு கிரேவிக்கு பாதி எடுத்துக்க போகிறோம். சூப்புக்கு நம்ம எப்படி செய்யலான்னு இந்த குக்கர்லேயே போட்டு 5 விசில் விட்டோம்னா சூப்பு ரெடி ஆயிரும். அதுக்கு என்னென்ன பொருள் போடுறேன்னு பாருங்கள். நல்லா சத நண்டாக ஒரு 5-6 நண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ குளிர் காலத்தில் அடிக்கடி நண்டு சேர்த்துக்கோங்க. வெயில் காலத்தில் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சூடு பிடிச்சிக்கும். இப்போ குளிர் காலத்தில் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம சளி, இருமல் எல்லாத்துக்கும் நல்லது. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ, எத்தனை பேரோ அத்தனை பேர்த்துக்கு ஏற்ற இதை எடுத்துக்கோங்க. நண்டை எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு 3 பேர் இருக்கோம். 3 பேர்த்துக்கான அளவு இது. அதில் கொஞ்சமாக கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம கழனி தண்ணி அரிசி வச்சிருந்த தண்ணி இருந்துச்சுன்னா அது கெட்டி தண்ணி, மொதல் தண்ணியை கழுவி ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி நம்ம சூப்புக்கு எடுத்துக்கணும். சூப்புக்கு இந்த மாதிரி கெட்டி கழனி தண்ணியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூப்பும் நல்லாயிருக்கும், கெட்டியாக நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். எங்கள் வீட்டில் கழனி தண்ணின்னு அரிசி ஊற போடலை, அதனால் நான் பச்சை தண்ணியே ஊற்றிக்கிறேன்.
தேவையான அளவுக்கு உங்களுக்கு சூப்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நம்ம 5 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிளகு ஜீரகமும் தட்டி போட்டு குடிக்கலாம். வாங்க அடுப்பில் வச்சு 5 விசில் விடலாம். இப்போ அடுப்பில் வச்சு 5 விசில் வந்தோடனே நம்ம இறக்கி சூப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க, நண்டு சூப்பு வந்து குக்கரில் வச்சு 5 விசில் விட்டுட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, அந்த நான் எண்ணெயே ஊற்றலை, எண்ணெய் லைட்டாக வந்து அப்படியே நண்டு நல்லா வெந்து சூப்பாட்டம் வந்திருக்கு. இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுங்க. கொடுக்குறப்ப 2 மிளகு 2 ஜீரகம் போட்டு தட்டி போட்டு கொடுங்க. சளி இருமலுக்கு நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க, சூடான சுவையான நண்டு சூப்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக செய்கிற மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொடுத்து பாருங்கள். இப்போலேருந்து ட்ரை பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு சளிக்கு இருமலுக்கு தொண்டை கரகரப்புக்கெல்லாம் நல்லது.
Like, share and subscribe.